அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Guru peyarchi 2024. ஆம், வருகிற 1/5/2024 அன்று மதியம் 1 மணி அளவில் இதுவரையில் மேஷராசியில் பயணித்து கொண்டிருந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடப்பெயர்ச்சிக்கு 12 ராசிகளுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்னன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன என்பதை இப்போ பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசியை அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பங்கு, மரியாதை அண்டு திருப்தி கிடைக்க புலம்பும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பங்கு, மரியாதை அண்டு திருப்தி கிடைக்க புலம்பும் காலம். அப்போ புலம்புற மாதிரி இருக்கிறதுனா அது 3rd rank தான். நான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். அந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் ரேங்க்குன்னு இந்த 12 ராசியும் பிரித்து பலன் சொல்லியிருப்பேன். இது இண்டிவிஜுவலாக கும்ப லக்னம் கும்பராசிக்கு பர்டிகுலராக என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுதுன்னு. இப்போ இது 3rd ரேங்க்குங்கிறப்ப ஜஸ்ட்டு பாஸ் மார்க் தான் கொடுத்துருப்பேன். ஏன் அதை மாதிரி அப்படின்னா, முக்கியமான கோள்கள் எல்லாமே கொஞ்சம் சுமாராக இருக்கிறதால அப்படி சொல்ல வேண்டியிருக்கு. சார், நீங்கள் குரு பயிற்சி பலன்களை தானே சார் சொல்கிறீங்க, அதை தானே பார்க்கணுன்னா, ஆமாம், அதுவும் சுமாராக இருக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டம குருவாக வருது. அப்போ 2, 11 கூடையவன் 4ல் இருந்துட்டு வேலை பார்க்குறப்ப கோச்சார ரீதியாக அந்தளவுக்கு நன்மைகளை செய்ய மாட்டார். தேவையில்லாத சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் லாப வழிகளிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை, தடையை, இப்போ குழப்பங்களை கொடுத்துட்டு தான் இருப்பார். அது புலம்புற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம குரு அவ்வளவு நல்லது பண்ண மாட்டார். அஷ்டம குரு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அதில் பாதி அளவுக்கு கிட்டத்தட்ட அந்த பாதிப்பு வரும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, நம்பி மோசம் போகிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குங்கிறதால தான் 3rd rank கொடுத்துருக்கேன். இப்போ குரு பகவான் அந்த அளவுக்கு பாசிட்டிவான பிளேஸில் இடப்பெயர்ச்சி அடையலை, அது கொஞ்சம் சுமார். அடுத்தது இந்த ஒரு கோளை ஒண்டி வச்சுட்டு நம்ம பலன் சொன்னால் பெரிய அளவு இது பண்ண முடியாது. அது ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக இருக்காது. ஏன்னா மேஜர் கோள்கள் ஒன்று ஒன்றும் எந்த மாதிரி பலனை கொடுக்குதோ எல்லாம் கூட்டு கலவையாக தான் உங்களுக்கு பலன் வரும். இப்போ இது 1 இயர், ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசியை கடக்கக்கூடிய குரு பகவான் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அடுத்து 1.5 வருஷத்துக்கு ஒரு ராசியை கடக்கிற அந்த ராகு கேது அவர்களும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. 2, 8 அப்படின்னு அந்த சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கார். 2, 8 பாவகங்களில் அவரும் அவங்க அந்த 2 கோள்களும் ராகு கேதுவும் அந்த அளவுக்கு நன்மை செய்யும் பொசிஷனில் இல்லை. பேச்சில் கவனம், முறிவு, பிரிவு, சிக்கல்கள் வராதபடி, தொழில் வேலை ரீதியாக மறைமுக எதிர்ப்புகள், பங்குதாரர்கள் இழப்பு அப்படின்லாம் வராதபடி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய பீரியடு தான். அண்டு ரொம்ப மேஜர் கோளான சனி பகவான், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவர் ஏழரையின் ஜென்ம சனியாக இருப்பதால் உடம்பப்படுத்துவார். ஸோ மேஜர் கோள்களான குரு, ராகு, கேது, சனி பகவான் மூன்றுமே அந்த அளவுக்கு நன்மை செய்யும் இடங்கள்ல இல்லை. அதுதான் இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். அப்போ கொஞ்சம் உடம்பை ஒண்டி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதில் வந்து கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா ஜென்ம சனி அதை மாதிரி படுத்தும், நிம்மதியாக தூக்கம் வராது, புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் குரு பகவானும் பண்ணுறார். ராகு கேதுவும் அந்த மாதிரி ஒரு இனம் புரியாத பயத்தை கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் இந்த கவனமாக இருக்கணுங்கிறதால தான் 3rd rank just 40% mark தான் கொடுத்துருப்பேன். ஒரு நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா ஓரளவு பாஸ் மார்க்குக்கு மேலே கொஞ்சம் 50-60% நன்மைகளை அடையிற மாதிரி இருக்கும். பட் கோச்சார ரீதியாக நம்ம எடுக்கிறப்ப ஒரு 20-25% தான் இந்த பலன்களை எடுத்துக்க முடியும். இந்த தசாபுத்தியின் அடிப்படையில் தான் மேஜர் பலன்கள் வரும். கிட்டத்தட்ட 75%, அரவுண்டு 70-80% அதுதான் தசாபுத்தி பலன்கள் தான் மேலோங்கி நடக்கும். ஸோ அதை உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். இப்போ வந்து இந்த மேஜர் கோள்கள் சரியில்லை, பட் உங்கள் லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறதால சமாளிச்சிருவீங்க. ஆனால் அவனே 12ஆம் இடத்ததிபதியாக வர்றதால வெட்டி அலைச்சல் வீண் விரயங்கள்லாம் ஏற்பட்டு தான் சமாளிப்பீங்க. சும்மா ஈஸியாக திருப்தியாக சமாளிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ராகு கேது 2, 8 இருக்கிறப்ப பேச்சு ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் தன ரீதியாகவும் கவனமாக இருக்கணும். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், இவங்க வழியெல்லாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். அதை 2ஆம் இடத்திலேயே செவ்வாயும் இருப்பது.
3, 10 கூடையவன் இருக்கிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசி முயற்சி செஞ்சு பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காமல் இருக்கணும். அந்தஸ்து மரியாதை போயிடும். ஏன்னா 2ல் செவ்வாய் இருக்கிறப்ப அதிரடியாக பேச தோணும். ராகுவும் அப்படி குழப்புறார், அண்ட் அந்த செவ்வாயும் அப்படி பண்ணிகிட்ருக்கார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் அங்கே புதன் வந்து 5ஆம் இடத்ததிபதி இருக்கிறது நல்லது. ஓரளவு வெயிட்டு தானே சார் அப்படின்னா அங்கே அவர் நீச்சமாகிறார். நீச்ச வீட்டில் 5, 8 கூடையவர் இருக்கிறதால கொஞ்சம் யோசிக்கணும். பங்குதாரர்கள்லாம் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது, அவங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, இல்லை முறிவு பிரிவுன்னு போவாங்க. அதனால தான் நான் தலைப்பிலே சொல்லியிருக்கேன், பங்கு மரியாதை அண்டு திருப்தி கிடைக்க புலம்பும் காலம்ட்ட. இந்த குரு பகவான் அதை மாதிரி ஒரு சொதப்பலை பண்ணுவார். பட் 7ஆம் இடத்ததிபதியான சூரியன் 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறது சூப்பர். அண்டு 4, 9 கூடைய அந்த சுக்கிரனும் 3ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் முயற்சிகளில் ரொம்ப அதிரடியாக பண்ணக்கூடாது. மற்றவங்க சூழல், பெரியவங்க, மூத்தவர்கள், அப்பா போல் உள்ளவங்க, அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்க சொல்படி அப்படி கேட்டு நடந்து ஒரு சமாளிச்சுக்கணும். அப்போ தான் அவங்க வழியாலாம் பெரிய அளவு நன்மைகள் வரும். ஏன்னா சுக்கிரன் என்னதான் பூர்வ பாக்கியாதிபதியாக இருந்தாலும் ஸ்திர ராசியாக இந்த கும்பராசி வருவதால் அவனே பாதகாதிபதி அந்தஸ்தும் வாங்குறான். அறியாமையால் அலட்சியப்படுத்திடுவீங்க பெரியவங்களை, மூத்தவங்களை, பார்ட்னர்ஸை, உங்களோட வயசில் தகுதியில் பெரிய ஆளுங்களை அலட்சியப்படுத்திடுவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சுக்கிரனும் அஸ்தங்கதம் ஆயிடுது. அவர் பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்க முடியாது. மற்றவங்க சூழல் வழியாகத்தான் ஓரளவு நம்பிக்கை, இது இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த மேஜர் கோள்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ மற்றவங்க சூழல்கிட்ட ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் செவ்வாயை போன்று வேலை செய்கிறதால பங்குதாரர்கள்ட்ட கொஞ்சம் யோசிச்சு இது பண்ணிக்கணும். தேவையில்லாமல் முறிவு பிரிவு வர்ற மாதிரி பண்ணிங்கன்னா தைரிய குறைவு ஏற்படும். அண்டு மேலும் தொழில் வேலை ரீதியாக மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் வரும். முறையான பங்கு கிடைக்காது. இதுவரையில் நல்லபடியாக இருந்துச்சு, இப்போ சிக்கலாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஏன்னா ஏழரை நடக்குது, அண்டு அர்த்தாஷ்டம குருவாக வேற இருக்கிறார், அண்டு சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார் ராகு கேது. ஸோ கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் இந்த குரு பயிற்சியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கிறது மாத்திரமல்லங்க, 7ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கார். உங்களை அறியாமல் கான்ஃபிடென்ட்டில் ஏதாவது பேசி சிக்கலை, பாதிப்பை, மன நிம்மதி குறைவை ஏற்படுத்திக்கிற மாதிரி பண்ணும். ஜாக்கிரதை. ஆட்சியாக இருக்கிறது நல்லதுன்னு நினைக்காதீங்க. ஏழரையில் ஜென்ம சனியாக வருவதால் நீங்கள் சமாளிக்கலாங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் எடுத்துக்கணுமே ஒழிய, நீங்கள் அதுக்காக அதிரடியாக என்ன வேணாலும் செய்யலான்னா இழப்புகளை தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். நிம்மதி சந்தோஷம் போவும், விரயங்களை சந்திக்கிற மாதிரி, அலைச்சல், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த 3ல் சூரியன் இருக்கிறப்ப அது முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம்பாங்க. அது கூட்டு முயற்சியோடு தான் பண்ணிக்கணும். அதுவும் பெரியவங்க, உங்களோட பெரியவங்கள யார் உங்களுக்கு உதவிக்கு வந்தாலும் அப்படியே நினச்சிக்க, நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் சனி பகவான்கிறப்ப கொஞ்சம் அறியாமை நிறைந்த ஒரு சாதாரண வேலைக்காரர் போல தான் உங்கள் மனோபாவம் வேலை செய்யும். ரொம்ப அதிரடியாக மற்றவங்களை அதிகாரம் பண்ணுற மாதிரி மிரட்டுற மாதிரி உங்களுக்கு அந்த இது வராது, பேசவும் தெரியாது. ரொம்ப ஒரு மாதிரி தான் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை சந்திக்கிற ஆளாக தான் இருக்கீங்க. ஸோ அதனால் மற்றவங்க சூழலை பெரியவங்களாக நினச்சிட்டு அவங்க நம்மளுக்கு நேரம் சரியில்லை, யார் கூட்டாளிகளாக வந்தாலும் அவங்க பெரியவங்க நல்லது பண்ண வந்திருக்காங்கன்னு அந்த அன்போடு பார்க்கறது. அப்போ தான் பங்கு கிடைக்கிறதுல புலம்ப வேண்டியதில்லை, சரியாக பங்கு கிடைச்சிரும், மரியாதை கிடைச்சிரும். ஏன்னா அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆட்சி வீட்டுக்கு போவார். இப்போ நட்பு வீட்டில் இருக்கிறவர் ஓரளவு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் சமாளிச்சிடலாம், பெரிய அளவு சிக்கல் வராமல். ஆனால் இந்த ஒரு வருஷம் இந்த குரு பகவான் சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக ஒரு மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி தான் பண்ணுவார். அதிலெல்லாம் விழிப்புணர்வு வச்சுக்கணும். தன லாபங்கள் கெடுற மாதிரி ஆகும். சொத்துக்கள்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது, பார்க்குறது, அந்த ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுனா வேறு ஆளுக்கு மாற்றி விட்றது, அதில் வில்லங்கங்கள் வராமல் கண்காணிச்சிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். ஏதோ வாங்கி போட்டாங்க, இப்போ இருக்கா என்னான்னே தெரியல, போய் பார்த்தே பல மாதங்கள் ஆகுது, இல்லை வருடங்கள் ஆகுது அப்படிலாம் சொன்னீங்கன்னா அது ஆபத்தை விளைவிக்கும். அண்டு சிறப்பான பங்கு, அந்த பங்குதாரரை அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கு தான் சொல்லிட்டேன், யார் உங்களுக்கு உதவிக்கு வராங்களோ உங்களோட பெரிய ஆள் நினச்சிக்கங்க, அப்போ தான் பங்கு கிடைக்கும்ட்டேன், திருப்தியாக இருக்கும். ஏன்னா குரு பார்வை அங்கே படுது 8ஆம் இடத்துல. நீங்கள் பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே இருந்தாலும் தப்பிச்சுக்குவீங்க, ஏதோ ஒரு தன வருவாய் அந்த பங்கு வழியாக தப்பிக்க முடியும். அண்டு 10ஆம் இடத்தையும் பார்க்கறதால என்னதான் இருந்தாலும் போராடி முடிச்சுவிட்டார்ல, சக்ஸஸ் வந்துச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி வரும். இதே கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா ரொம்ப சிக்கலாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவரே வந்து 12ஆம் இடத்ததிபதியும் பார்க்குறார் குரு. அப்போ சுப விரயங்களை கொடுத்து உங்களுக்கு இது பண்ணுவார். நீங்கள் 12ஆம் இடம் பார்க்குறப்பயே நீங்கள் அது சுப விரயங்கள் வரும். அது ஒரு வகையில் நல்லது தான். நம்ம கடமையை முடிச்சிருக்கோம், கல்யாணம் பண்ணி வச்சோம், இல்லை வீடு எப்படியும் பசங்களுக்கு கட்டி தானே ஆகணும் நம்ம இதில், அது அப்படின்னு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது சிறப்பு தான். இருந்தாலும் நெருக்கடிகளாக இருக்கும். நல்ல தசாபுத்தின்னா சிறப்பாக செஞ்சிருவீங்க எப்படியோ பெரட்டி. இதே கெட்ட தசாபுத்தியாக இருந்தாக்கா புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ கடன் வச்சுருக்கேனே, பசங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன், வீடு கட்டிட்டேன், வீடுன்னு வந்துருச்சு, பட் இத்தனை லட்சம் இல்லை, இத்தனை கோடிகள் கடன் இருக்கே, அது இதுன்னு புலம்புற மாதிரி ஒரு மாதிரி நிம்மதி இல்லாத தன்மை வரும்.
அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள், ஏன்னா 3 வகையிலையுமே கெடுதலாக, ராகுவும் கேதுவும் சரியில்லை, குரு பகவானும் சரியில்லாத இதில் இருக்கார், சனி பகவானும் ஏழரையின் ஜென்ம சனியாக இருந்து படுத்துகிறார். ஸோ இந்த மூணுமே சரியில்லைங்கிறதால Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஆன்ம சாதனை பண்ணிக்கணும், அந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த சமநிலையில் இருப்பீங்க. உணர்ச்சி வசப்பட்டு மற்றவங்க சூழலை கெடுத்துக்காதபடி பேசுகிறதெல்லாம் செஞ்சு சமாளிக்க முடியும், ஓரளவு தப்பிக்கலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போணுச்சு, செலவு ஆனாலும் அதெல்லாம் முறையான செலவாக பண்ணியிருக்கோம், வெட்டி வீண் விரயத்தை பண்ணலை, ஆடம்பர செலவு பண்ணலை அப்படின்னு ஒரு திருப்தி ஆகலாம். இதே ஆன்ம சாதனை பண்ணலன்னா சிக்கல் தான். மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்லுவேன், இந்த பக்தி யோகத்தை கடைசியாக உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அமைதியாக, எதுவும் நீங்கள் இருக்கக்கூடாது, செய்கிற ஆள் இருக்கக்கூடாது, அமைதியாக அப்படியே அந்த இஷ்ட தெய்வத்தை அந்த உருவத்தை நினைக்கிறது, இல்லாட்டி அப்படியே உடம்பை கவனிக்கிறது. அதை ஒரு 10 to 15 minutes பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேஜர் கோள்கள் பெரிதாக உங்களுக்கு பாதிப்பை ஒரு பலமான அடியை கொடுக்காம நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.